தம்பி, நூடுல்ஸ் பாக்கெட் 70 ரூபாயில இருக்கு, அதை கொடுப்பா.
70 ரூபா பாக்கெட்டா? இதோ தாரேன். இந்தாங்க.
இந்தாப்பா காசு.
70 ரூபா இருக்கு.
சரிப்பா, வாமா போகலாம். தம்பி, இந்த கடை வாசல்லையே ஒரு 500 ரூவா காசு கிடந்ததுப்பா. இது யாராவது போட்டிருப்பாங்க, தேடி வந்தாங்கன்னா கொடுத்துருப்பா.
காட்டுங்க பெரியவரே.
இந்தாப்பா.
500 ரூபாவா? யாராவது கேட்டால் கண்டிப்பாக கொடுத்துருவேன் பெரியவரே. பரவாயில்ல, நல்ல டைப்பாக இருக்கீங்களே. சரி, பார்த்து போங்க. யாராவது வந்து கேட்டால் 500 கண்டிப்பாக கொடுத்துட்றேன். சரிங்களா?
சரிப்பா, நாங்கள் போயிட்டு வரோம். நீ யார் கேட்டால் கொடுப்பா. வாங்க போ. ஹலோ, ஆமாம்மா, மெடிக்கலுக்கு போனேன், சில்லறை இல்லைன்ட்டாங்க 500 ரூபா. அதுக்காக கடைக்கு தான் மாற்றுறதுக்கு வந்தேன்.
என்னடா அது 500 கீழே கிடக்குது? வேலைக்கு போகாது வேற 500 கீழே கிடந்தது. ஊருக்கு போயிடாது.
தம்பி, ஒரு 500 ரூபா சில்லறை கொடுப்பா.
பெரியவர் 500 ரூபா கொடுங்க, சில்லறை தரேன்.
ஐயோ, காசை காணோம்பா, 500 ரூபா. இந்த குழந்தைக்கு வந்து மாத்திரை வாங்கலாம்னு சொல்லிட்டு தான்ப்பா வந்து சில்லறை வாங்க வந்தேன். இங்கே ஃபோன் போய் பேசிகிட்டு இருந்தால் ஏதோ விழுந்துட்டா போல இருக்குப்பா, காணோம்பா காசை.
என்ன பெரியவரை சொன்னீங்க? இப்போ தானே ஃபோன் பேசியிருந்தீங்க, நானும் பார்த்தேன். இங்கே ஏதோ உளுந்த மாதிரி தெரியலையே, எங்கேயா விட்டுட்டீங்களா?
அதான் அன்னைக்கு கூட்டின்னு வந்தப்ப இல்லைப்பா பேத்திய, அந்த பேத்திக்கு தான்ப்பா உடம்பு சரியில்லைன்னு சொல்லிட்டு மாத்திரை வாங்கி வர சொன்னாங்கப்பா. அதுக்கு தான் வந்தேன், அந்த காசு இங்கே தவறிடுதுப்பா.
அன்னைக்கும் சொல்லி அப்போ தான் ஞாபகம் வருது. ஒரு நாள் 500 கீழே கிடந்து எடுத்து வந்தீங்க, ஞாபகம் இருக்கா பெரியவரே?
ஆமாம்மா, கீழே கிடந்து நான் தான்ப்பா எடுத்து கொடுத்தேன் உங்ககிட்ட.
அதுக்கு நம்ம கடை கஸ்டமர் யாருமே வந்து கேட்கல பார்த்துங்க. உங்க பாருங்க, உங்க காசை எங்க வச்சிருக்கேன் பாருங்க, மடிச்சு அப்படியே தான் இருக்கு பாருங்க. இங்க பாருங்க, அப்படியே தான் இருக்கு. வேற வேற பேத்திக்கு வேற உடம்பு சரியில்லைன்னு சொல்றீங்க. நீங்க என்ன செய்றீங்க? நீங்க சில்லறை கேட்க தானே வந்திருக்கீங்க. நான் இந்த 500 எடுத்துட்டு உங்களுக்கு நான் சில்லறை தந்துடுறேன். நீங்க வந்து உங்க பேத்தியை போய் ஃபர்ஸ்ட் உடம்பு ஃபர்ஸ்ட் சரி பண்ணுங்க, அதுக்கு ஒரு பாத்துக்கலாம். இந்தாங்க பெரியவர், 500 இருக்கு, பிடிங்க.
தம்பி, இது அடுத்தவங்க காசை கொடுக்குறியா, இது தப்பு இல்லையாப்பா? இந்த காசு எனக்கு கொடுக்குறியே, என் காசு தொலைஞ்சிடுது, ரைட்டு. இந்த காசு யாருதுன்னே தெரியல கொடுத்தேன். இது இன்னைக்கு எனக்கு கொடுக்குற, ஆனால் அவசரத்துக்கு தான் கொடுக்குற, இருந்தாலும் அது தப்பு இல்லையாப்பா?
பெரியவரே, அன்னைக்கு கீழே கிடந்த காசு உங்க காசு தொலைஞ்ச மாதிரி அவனா எடுத்துட்டு போனா இப்போ நான் வந்து கேட்க போறது கிடையாது. நீங்க அடுத்த ஆள் காசு வந்து கொடுத்து வச்சீங்க, யாரும் வரல. அப்படி இருக்க போது உங்க பேத்திக்கும் உடம்பு சரியில்லை, சூழ்நிலை சரியில்லை, எடுத்துட்டு போங்க, பாத்துக்கலாம்.
சரிப்பா, நான் குழந்தைக்கு மாத்திரைலாம் வாங்கி கொடுத்துட்டு வரேன்ப்பா. இந்த காசு எடுத்துகிட்டு போய். ரொம்ப நல்லது, நன்றிப்பா நீ கொடுத்ததுக்கும்.